வணக்கம் நண்பர்களே. ஊரில் திருவிழா நடக்கும் பொழுது சப்பரம், சாமியை சுமந்து வருகிற சப்பரங்கள், அதை சுமந்து வருகிற மணி பக்தர்கள் என்று ஒரு கூட்டம் வரும். அப்போது திருவிழா சப்பரங்கள் வர்ற இடங்களெல்லாம் வந்து மின்சார வசதி இருக்குமான்னு சொல்ல முடியாது. இப்போ எல்லா இடத்துலையும் மின்சார வசதி இருக்குது. சில இடங்களில் அந்த சுவாமி சப்பரங்கள் வர்ற இடங்களில் வந்து மின்சார வசதி இல்லை அப்படின்னா அங்கே வந்து தீவட்டி அப்படின்னு சொல்லிக்கிற தீ பந்தங்களை ஏந்தி வருவ வருகிற மனிதர்கள் உண்டு. அவர்கள் பேர் தீவட்டி தடியன்கள் அப்படின்னு. இந்த பே இந்த பேர் கொஞ்சம் வன்முறை, கொஞ்சம் வல்கராக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் முரட்டுத்தனமாக, வல்கர்னு சொல்ல முடியாது, முரட்டுத்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இதற்கான உண்மையான அர்த்தம் என்ன? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய பதிவுகள் வந்து சேரும். யார் தீவட்டி தடியன்கள், தீவட்டி தடியர்கள்? ஏன் இதை பாஜகவுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, பாஜக தான் இப்போ வலம் வந்துட்டு இருக்கிற ஒரு கட்சி மாதிரி எனக்கு தெரியுது. மற்றவங்கெல்லாம் ஊரை சுற்றி வந்து எப்படியோ கோயிலுக்குள்ளே போயாச்சு, இவங்க தான் இவங்களை சுமந்துக்கிட்டு தான் வர்றாங்க. இந்த தீவட்டி தடியர்கள் தடியன்கள் தீவட்டி பிடிப்பாங்க அப்படி வச்சுக்கோங்களேன். இவங்க என்னன்னா, இவங்களுக்கு வந்து உடம்புல பலம் வேணும், அவ்வளோதான். ஏன்னா நீண்ட தூரம் நடந்து போகணும், ரொம்ப நேரம் வந்து இந்த தீப்பெட்டி இந்த தீ இந்த தீப்பந்தத்தை பிடிச்சிக்கிட்டே வரணும், கையில் அப்படி ஏந்திக்கிட்டே வரணும். அதனால் அவங்களுக்கு உடம்புல வலு வேணும். அவங்களுக்கு வேறு எந்த வழிகாட்டுற திறனோ இல்லை வழியறிந்து போகிற ச திறனோ அதெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. தீப்பந்தத்தை பிடிக்கணும், ரொம்ப தூரம் நடந்து போகணும், அவ்வளோதான். இது மாதிரி ஒரு வெளிச்சம் காட்டும் நபர்களை மட்டுமே நம்பி ஒரு சாமி ஊர்வலம் வராது. சாமி ஊர்வலம் வந்து பக்தர்களை நம்பி வரும். நீங்கள் பக்தர்களை அடையாளம் பார்க்காம தீவட்டி தடியன்களை மட்டும் அடையாளம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா பக்தர்களை இழந்துருவோம். இதுதான் பாஜகவுக்கு நான் சொல்கிற செய்தி. கொஞ்சம் கரடு முரடான வார்த்தைகள் இருக்கலாம், ஆனால் பாஜக நலன் கருதி நான் சொல்கிறேன். நீங்கள் எதிரியாக யாரை நினைக்கிறீர்கள், அவர்களை நீங்கள் அகற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு வெறும் வெளிச்ச வழிகாட்டிகளை மட்டுமே நம்பிக்கொண்டு நீங்கள் செல்கிறீர்கள். சோசியல் மீடியாவில் பரபரப்பாக இருக்கிறது, துடுக்குத்தனமாக ஏதாவது பேசுறது, பரபரப்பை உண்டு பண்ணுற மாதிரி பேசுறது, இவர்களை மட்டுமே, நான் யாரை சொல்கிறேன்னு யாரையும் குறிப்பிட்டு நான் சொல்லலை, இப்படி யார் செய்கிறாங்களோ அவங்கள மட்டும் நம்பாதீங்க. வாக்காளர்களை நீங்கள் குறிவையுங்கள். வாக்காளர்கள் உங்கள் பின்னால் வருகிறார்களா? அதான் அந்த கோயில் சப்பரத்தை சொன்னேன். பக்தர்கள் தான் உங்கள் இலக்கு, தீவட்டி தடியன்கள் அல்ல. வாக்காளர்களை குறிவையுங்கள். ஆனால் நீங்கள் தமிழகத்தில் மாற்று வழியில் செல்கிறீர்கள். தொடர்ந்து பேசுவோம்.